மிருகசீரிடம் ஏதானும் அந்த மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் மிருகசீரிடத்தால மிருகசீர நட்சத்திரத்தில் ஏதான ஒரு கிரகம் இருந்தால் கண்டிப்பாக அவருக்கு பாதிப்பு கொடுக்கும், வடகிழக்கு பாதிப்பு கொடுக்கும். நீங்க யோசிச்சு எடுத்து பாருங்க, அதோட வாய்ப்பு இருக்கும். இப்ப என்ன செய்யணும், இதுக்கு என்னைக்கு தனம் வரும் அப்படின்னா விசாக நட்சத்திரம் அன்னைக்கு தனம் வரும் வரும். சோ எதுவுமே உட்கார்ந்துட்டு தான் வராது, அந்த காலகட்டம் தொடங்கணும். நான் பேருக்கு எப்படி எக்ஸாம்பிள் சொன்னோம்னா அதே மாதிரி சிவாஜி பையன் பிரபு, அவர் என்ன பண்றாரு, அப்பா எல்லா சொத்தும் சேர்த்து வச்சுட்டாரு. ஒரு ஒரு கோயில் கோயிலுக்காக என்ன பண்றாங்க, அவர்கிட்ட போயிட்டு என்ன பண்ண நன்கொடை கேட்கிறாரு. முதல் பிரபு கிட்ட போனாராம், பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாராம். அடுத்தது சிவாஜி கிட்ட போனாராம், ஆயிரம் ரூபாய் கொடுத்தாராம். உங்க பையனே பத்தாயிரம் கொடுத்தாரு, நீங்க வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்தனா அவரப்பா பணக்காரன், எங்கப்பா பணக்காரன் இல்லை அப்படின்னாராம். எங்கப்பா பணக்காரன் இல்லை, அதனால ஆயிரம் ரூபாய் கொடுத்தா, அவரப்பா பணக்காரன் அவர் பத்தாயிரம் கொடுத்தா அப்படின்னா. அப்போ நம்ம பணம் நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தணும். இதெல்லாம் நல்ல காரியம். குரு கிட்ட போனாதான் உங்களுக்கு தெரியும் எது நல்ல காரியம். ஒரு குரு கிட்ட போனாராம், அவர் என்ன சொல்றாரா, எப்பொழுதும் நாணயமா இரு அப்படின்னாராம். அஞ்சு தங்க காசை வந்து அவங்க அப்பா கொடுத்துட்டு போனாராம். குரு கிட்ட ஒண்ணு சொல்லும் போது ஒரு தட்சணை கொடுக்கணும். தட்சணை கொடுக்காம யாரெல்லாம் வித்தை படிக்கிறீங்களோ அவங்க வாழ நல்ல நிலைமைக்கு வந்தாலையும் அவங்க பிக்ஷக்காரர் தானா. அப்போ பிக்ஷ குருக்கு தட்சணை கொடுத்தே தீரணும். அப்ப என்ன பண்ணாரு, ஒரு பதில் சொல்லிட்டாரு, ஒரு காயின் எடுத்து கொடுக்குறாரா. சமாதானமா எப்பவுமே வந்து அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படாத. முதல்ல என்ன சொன்னாரு, பொறுமையா இருன்னு சொன்னாராம். ஒரு காயின் கொடுத்தாராம். ரெண்டாவது என்ன சொல்றாராம், எந்த மத்தவங்க பொருளை மண்ணுக்கு சமம் மரத்துக்கு சமமா நினை அப்படின்னாராம். இது யார் நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன ஆகும், குருவோட பிளஸ்ஸிங் கிடைக்கும். சோ இந்த வடகிழக்குல மூணாம் இடம் பாதிப்பு இருக்கிறவங்க அடுத்தவங்க பொருளை அபகரிக்கின்ற சூழலுக்கு போயிடாதீங்க. அதுவும் மண்ணும் ஒண்ணுதான் என்னைக்கு நினைங்க, அப்பதான் முன்னேற முடியும். சோ விசாக நட்சத்திரம் அன்னைக்கு தனவரவு பெருகும். இவங்க செய்யக்கூடாது, கொடுத்த தானத்தையும் கொடுத்த விஷயத்தையும் சொல்லி காட்டக்கூடாது. ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, உனக்கு அன்னைக்கு நான் பணம் கொடுத்தனே அதை மறந்துட்டியா அப்படின்னு கேட்கக்கூடாது. சோ அப்போ மகர லக்னத்தில் பிறந்தவர்கள் கொடுத்த விஷயத்தை சொல்லி காட்ட புத்தி இருக்கக்கூடாது. அடுத்து மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தென்கிழக்கு பாதிப்பு இருக்கும். தென்கிழக்குனா என்ன, விரயஸ்தானம். அப்போ உங்களுடைய விரய கணக்கு மத்தவங்களுக்கு சொல்லக்கூடாது. உனக்கு கோயிலுக்கு கூட்டு போனா இவ்வளவு செலவாச்சு, மனைவி கிட்ட உனக்கு சினிமா கூட்டு போனா இவ்வளவு செலவாச்சு, உன் பொண்ணு படிக்க வச்சேன், உன் பொண்ணு படிக்க வச்சேன் அதுக்கு இவ்வளவு செலவாச்சு அப்படின்னு என்ன பண்ணும், விரய கணக்குகளை அதிகம் காட்டக்கூடாது. தென்கிழக்கு மூலை பாதிப்பு இருக்கும். கரெக்டா அந்த இடத்துல பாத்ரூம் வைப்பாங்க.
அப்ப என்ன ஆகும்? அக்னி அக்னியில தண்ணி ஊத்தினா என்ன ஆகும்? புகஞ்சிட்டே இருக்கும். மனைவிக்கு உடல்நிலை கோளாறு இருக்கும். மனைவி ஏதான ஒரு பிரீத்திங், ப்ராப்பரான பிரீத் பிரீத் அவர்ஸ் கூட இல்லாம ஏதோ ஒரு பிரச்சனை அவங்களுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். சோ இதெல்லாம் வராம பார்த்துக்கோங்க. கேட்ட நட்சத்திரம் தனவரவு வரும்போது பெருகும். திருவாதிரை நட்சத்திரம், இந்த இந்த மீன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு திருவாதிரை ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அவங்க வீட்டுல கண்டிப்பாக தென்கிழக்கு பாதிப்பை கொடுக்கும். இதெல்லாம் சொல்றது உங்களுக்கு குறிப்பு தான். இது பாடமா எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிவிரைவில் அமையும். சோ இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் தனவரவு காலம் உண்டு. இருபத்தி பன்னெண்டு லக்ன காலங்களுக்கும் தனவரவு காலம் உண்டு. சோ அது எந்த காலம் அப்படின்றது நீங்க தீர்மானிக்கும் போது உங்க யோகியை கணக்கிட்டா மட்டும்தான் இந்த லக்னம் எப்படின்னு தெரியும். இந்த திதிக்கு ஒரு கான்செப்ட் சொன்னேன் இல்லைங்களா? உங்க யோகி எந்த யோகியோ அதை கணப்பி கணக்கிட்டு பாருங்க. எந்த லக்ன புள்ளியால எந்த லக்னம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கோ அதனால பெனிஃபிட்டா இல்லைன்றது அப்பதான் தெரியும். திதிகரண யோகத்துக்கு அற்புத வழிகளும் பரிகாரங்களும் உண்டு. வழி இருக்க வருந்துவதேன் அற்புத பரிகாரம் லட்சத்தெட்டு புக்கு புக்கு போட்டிருக்கேன். அந்த புஸ்தகத்துல கண்டிப்பாக இதுக்குண்டான விமோச்சனம் இருக்கு. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. இதற்கு மேல் நின்று பேசினால் அடைவீர் வெறுப்பு, அதற்கு முன் விலகுவது என் பொறுப்பு. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
முடிப்பாரோன்னு பார்த்துட்டு இருக்கீங்க. தைரியமா வந்து சாப்பாடை யாரும் திரும்பி பார்க்கல, அதுவே ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான். அதுவே ஒரு அனுகிரகம்.